கார்த்திக் ரேவதி சீரியலில் ஒரு குட்டி பிரமா வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கார்த்தி
நீ சொன்னதுனால தான் அம்மா எலெக்ஷனில் நிற்கிறேன்னு ஒத்துக்கிட்டாங்க. நாமினேஷன் ஃபைல்லையும் கையெழுத்து போட்டுட்டாங்க. நீ சொன்ன காரணத்தினால தான் அம்மா ஒத்துக்கிட்டாங்க. உன்னோட பேச்சுக்கு எப்போவுமே அம்மா மரியாதை கொடுக்குறாங்க கார்த்திங்கிறாங்க ரேவதி. கார்த்தி தரையில் பாய் விரிச்சு போடுறாங்க. ஆமாம், இப்போ எதுக்கு தரையில் பாய் விரிச்சு போடுறேன்? நான் தான் இவ்வளோ நாளாக உன்னை புரிஞ்சுக்கல, இப்போ தான் உன்னை புரிஞ்சுக்கிட்டனால நீ தரையில் படுக்க வேண்டாம், பெட்லேயே படுத்துக்கோங்கிறாங்க ரேவதி.
இனிமேல்
ரேவதி, உனக்கு இப்போ தான் கை சரியாயிடுச்சல, இனி நீ ஆஸ்திரேலியா போகிறதுக்கு முயற்சி பண்ணலாமல்லங்கிறாங்க கார்த்தி. அடப்பாவி, நான் தான் உன்னை இப்போ புரிஞ்சுக்கிட்டேனே, நான் இனி எப்படி உன்னை விட்டுட்டு ஆஸ்திரேலியா போவேன்? நான் தான் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் உன்னை லவ் பண்ணிட்டு இருக்கிறேனே, உன்னை விட்டுட்டு நான் எப்படி போவேன், பிரிஞ்சு போக மாட்டேன் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கிறாங்க ரேவதி. கார்த்தி பார்த்துட்டு கேட்குறாங்க, என்ன ரேவதி ஏன் சைலண்ட்டாக இருக்கிற? அது ஒன்றும் இல்லை கார்த்தி, என் ஃப்ரெண்டுக்கிட்ட கூப்பிட்டு கேட்டேன், அங்கே வேகன்சி எதுவும் இல்லையா, 6 மாதம் கழிச்சு தான் திரும்பவும் வேலைக்கு எடுப்பாங்களாம், அப்போ போய் நான் ஜாயின் பண்ணிக்கலாம்னு இருக்கிறேங்கிறாங்க ரேவதி. சரி சரி அப்படியா காரணம் அப்படின்ட்டு கார்த்தி படுக்கலான்ட்டு போகிறாங்க. அப்போ ரேவதியும் தரையில் வந்து படுக்கிறேங்கிறாங்க. நீ கட்டில் தானே படுப்பேன், எதுக்கு தரையில் படுக்கிறேன்னு கேட்கவும், எனக்கு முதுகு வலி, அதனால நானும் தரையிலேயே படுத்துக்கிறேங்கிறாங்க. சரி அப்படின்னா நீ இன்னைக்கு ஒரு நாள் கீழே படுத்துக்கோ, நான் கட்டில் படுத்துக்கிறேங்கிறாங்க. அப்போ நானும் கட்டிலுக்கே வரேன், எனக்கு முதுகு வலி சரியாயிடுச்சுங்கிறாங்க. என்ன நீ மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க, ஏதோ ஒரு பக்கம் படுங்கிறாங்க. சரி அப்போ நான் பெட்லேயே படுத்துக்கிறேன்ட்டு ரேவதி கட்டில் படுத்துக்கிறாங்க. கார்த்தி எதுவும் கண்டுக்காம அமைதியாக படுத்து தூங்கிடுறாங்க. ரேவதி மட்டும் கார்த்தியே பார்த்துக்கிட்டு, ச்சே என்னோட ஃபீலிங்ஸே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானே, காதலை எப்போ தான் நான் புரிய வைப்பேன்னு தெரியல, அவனும் என்னை எப்போ புரிஞ்சுக்குவான்னு தெரியலையேன்னு ரேவதி கார்த்திவே பார்த்துட்டு அப்படியே அசந்து தூங்கிடுறாங்க.
என்னோட
சந்திரா துர்கா கிட்ட நல்லா தோண்டி விட்டுறாங்க. இதை பார் துர்கா, உனக்கு பிடிக்காத வாழ்க்கையை நீ ஏத்துக்காத, அக்காக்காரி மாதிரி பிடிக்காத வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு நீ கஷ்டப்படாத, உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ வாழப்பாரு, உன்னோட வாழ்க்கையை நீ தான் முடிவெடுக்கணும், உனக்கு பிடிச்ச மாதிரி நீ வாழப்பாருன்னு சந்திரா அப்படி ஜாட மாதிரியே சொல்லிட்டு போயிடுறாங்க.
உங்க அக்கா
அதையே நினச்சிட்டு இருந்த துர்கா சித்தி சொன்ன மாதிரி என் வாழ்க்கையை நான் தான் முடிவெடுக்கணும், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் நவீன் கூட சேர்ந்து வாழ்றதா நல்லதுன்னு முடிவெடுக்கிறாங்க துர்கா. இன்னும் 2 நாளையில நிச்சயம், எனக்கு பிடிக்காதவங்களோட மோதிரம் மாற்றிக்கிறதெல்லாம் சரியாக இருக்காது, எனக்கு பிடிக்கவும் இல்லை, இப்போ நம்ம இந்த வீட்டை விட்டு போகிறதே சரின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு துர்கா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஃபோன் எடுத்துக்கிறாங்க துர்கா. ஃபோன் இருந்ததுன்னா நம்மளை ட்ராக் பண்ணி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஃபோன் நமக்கு வேண்டாம், இங்கேயே வச்சுட்டு போயிடலான்ட்டு ஃபோனையும் வச்சுட்டு துர்கா அங்கேருந்து கிளம்புறாங்க. துர்கா வீட்டை விட்டு வெளியே போகிறத சந்திரா பார்த்துக்கிட்டே இருந்து, ஆஹா நாம போட்ட திட்டம் சரியாக ஒர்க் அவுட் ஆகுது, இதுதான் சரியான நேரம் அப்படின்னு உடனே துர்கா வெளியில் போனதும் சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு சொல்கிறாங்க, நான் நினச்ச மாதிரியே துர்கா வீட்டை விட்டு வெளியே போயிட்டா, இப்போ நீங்கள் போனீங்கன்னா கையும் களவுமா அந்த நவீன் பையிலையும் இவளையும் பிடிச்சிடலாம், பிடிச்சி கட்டி போட்டு வைங்க, அதுக்கப்புறம் எங்கள் அக்கா கறியை கூப்பிட்டு அவளை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி பஞ்சாயத்தில் நிறுத்துங்க. சிவனாண்டி சரி சந்திரா, இதுதான் சரியான நேரம், நான் போய் பார்த்து தேடி பிடிச்சிட்டு வந்துடுறேன்ட்டு ஃபோனை வச்சுட்டு உடனே 2 ரவுடிங்களை கூப்பிட்டு, இதை பாருடா, இந்த ஹோட்டலில் இருக்கிறவங்க ஊரை விட்டு போக பார்க்குறாங்க, அவங்க இந்த எல்லையை தாண்டறதுக்கு முன்னாடியே நீங்கள் எப்படியாவது பிடிச்சிடணும்டா அப்படின்னு சொல்லி ஃபோட்டோவை காட்டுறாங்க. ரவுடிங்களும் பார்த்துட்டு சரிங்கண்ணே நாங்கள் இழுத்துட்டு வந்துடுறோன்ட்டு போகிறாங்க.
நவீன்
துர்கா வர சொன்னான்னு சொல்லி ஒரு இடத்துல காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ துர்கா பையோட வர்றாங்க. என்ன துர்கா பையோட வர்ற, என்னாச்சு, எனக்கு எதுக்கு அவசரமாக வர சொன்னேன்னு கேட்குறாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓடிடலாம் அப்படிங்கிறாங்க. ஏன் ஏதாவது பிரச்சனையான்னு நவீன் கேட்கவும், ஆமாம் இன்னும் ரெண்டே நாளையில எனக்கு வேற ஒருத்தர் கூட நிச்சயதார்த்தம் பண்ண பார்க்குறாங்க. துர்கா அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். நம்ம அவசரப்பட்டு தாலி கட்டினதுனால தான் இப்போ நம்ம நிறைய பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையாக இருக்கலங்கிறாங்க நவீன். இல்லை இல்லை, எங்கள் அம்மாவை பற்றி தான் உனக்கே தெரியுமல்ல, ரேவதி அக்கா வாழ்க்கையில் நானே பார்த்துருக்கேன். நம்ம பொறுமையாக இருந்தோம்னா என்னோட வாழ்க்கையே முடிச்சு போயிடும். நம்ம திடீர்னு அவசரமாக சீக்கிரமாக ஏதாவது ஒரு முடிவு எடுத்தே ஆகணுங்கிறாங்க துர்கா. ராஜா தான் நமக்காக ஏதாவது செய்கிறேன்னு சொல்லியிருக்காருல, அப்படி இருந்து ஏன் இப்படி அவசரப்படணுங்கிறாங்க நவீன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ராஜா மாமா ரொம்ப நல்லவர் தான். அவர் சொல்லியும் எங்கள் அம்மாவை கன்வின்ஸ் பண்ண முடியலன்னா என்ன செய்யறது? நிச்சயதார்த்தம்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் பக்கத்தில் போய் என்னால் எல்லாம் நிற்கவே முடியாது.
நீ கட்டின
தாலி என் கழுத்தில் இருக்கும்போது இன்னொருத்தர் பக்கத்தில் போய் நான் எப்படி நிற்பேன்? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எந்த ஒரு பொண்ணுக்கும் வரக்கூடாது நவீன். இருந்தாலும் ராஜாவுக்கு தெரிஞ்சால் நம்ம மேலே கோவப்படுவாரே, என்ன செய்யறதுங்கிறாங்க. இங்கே பாருடா, இதுக்கப்புறமும் அமைதியாக இருக்கக்கூடாது. நம்ம இங்கிருந்து ஏதாவது ஒரு முடிவெடுத்தே ஆகணும். நான் திரும்ப வீட்டுக்கு போக மாட்டேன், நம்ம எங்கேயாவது போயே ஆகணும், போலாம் வா அப்படின்னு துர்கா கூப்பிடவும், சரி நீ முடிவெடுத்துட்டே போல வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் இருக்கிற பையன் வாங்கிட்டு நவீன் துர்கா ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. சிவனாண்டி அனுப்பிச்சு வச்ச அந்த ரவடிங்க ரெண்டு பேரும் நவீனையும் துர்காவையும் பார்த்துடுறாங்க. என்னடா ஊரை விட்டு போக பார்க்குறீங்களா, உங்க ரெண்டு பேர்த்தையும் நாங்கள் போக விட மாட்டோங்கிறாங்க. நீங்கள் யாரடா எங்களை போக வேண்டாம்னு தடுக்கிறக்கு அப்படின்னு சொல்லிட்டு நவீன் சண்டை போடுறாங்க. டேய் எங்கள் மேலேயே கை வச்சிட்டியா, உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு ரவடிங்க நவீனை துரத்துறாங்க. நவீன் துர்காவை கூட்டிட்டு ரெண்டு பேரும் வெகு வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. ரவடிங்களும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பின்னாடியே துரத்திட்டு இருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்கும் போகிறதுக்கு வழி தெரியாமல் அங்கங்கே முழிச்சிட்டு இருக்காங்க. அப்பங்க அங்கே கோயில் சனி பிரதோஷங்கிறதுனால கோயில் நட சாத்தாமல் வச்சிருக்காங்க. கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு தான் சாத்திட்டு போவேன்னு ஐயர் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு இருந்த நவீனும் துர்காவும் அப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த கோயிலையே போய் ஒளிஞ்சுக்கலாவா அப்படின்னு உள்ள போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்ததை ஐயர் கவனிக்கல. அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் தெரியாம அங்கே ஒரு படிக்கட்டு இருக்கு, அது மூலமா போய் மேலே ஒளிஞ்சுக்கிறாங்க நவீனும் துர்காவும். கரெக்டாக ரபடிங்க வந்ததும் ஐயரை கேட்குறாங்க, இங்கே ரெண்டு பேர் கோயிலுக்குள்ளே வந்தாங்களான்னு கேட்குறாங்க. இல்லையப்பா, நான் இவ்வளோ நேரமாக இங்கே தானே இருக்கேன், யாரும் வரலைங்கிறாங்க. ஐயரே நாங்கள் எதுக்கும் உள்ளே போய் தேடி பார்க்குறோம், அப்புறமா நீங்கள் கோயில் போட்டுங்கன்னு சொல்லிட்டு ரவடிங்க ரெண்டு பேரும் கோயிலுக்குள்ளே போய் தேடி பார்த்துட்டு இருக்காங்க. அடைச்சா கோயில் போட்டுற நேரத்தில் இவங்க யார் அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. ஐயரு ரவடிங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு மூலையில் தேடிட்டு இருக்கிறாங்க. துர்கா நவீன் ரெண்டு பேரும் பயந்துக்கிட்டு ஒரு ஓரமாக ஒளிஞ்சிருக்காங்க. அப்போ துர்காவோட சால் மட்டும் வெளியில தெரியுது. இதை பார்த்த ரவடி, ஓ இங்கே தான் ஒளிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பிடிச்சிடலான்ட்டு கிட்ட போகிறாங்க.
போய்
அப்போ சிவனாண்டி ஃபோன் பண்ணிடுறாங்க. எங்கடா இருக்கீங்க, என்ன பார்த்தீங்களான்னு கேட்குறாங்க. ஆமாங்க கோயிலுக்குள்ளே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க வரதன். அப்படியா, ரொம்ப நல்லதாக போச்சுடா, அவங்க காதில் படுற மாதிரி இங்கே யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில வந்து கோயிலை இழுத்து பூட்டிருங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க சிவனாண்டி.
முடி
முக்கியமாக அவங்க காதில் படுற மாதிரி இங்கே யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில வந்து கோயில் இழுத்து பூட்டிருங்கடா, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. ரவடியும் சரின்ட்டு வராங்க.
என்ன
ஐயரே கோயில் நட போட்டு போறீங்களா, காதல் ஜோடி ரெண்டு பேரும் கோயிலுக்குள்ளே இருக்கிறாங்க, இழுத்து பூட்டுங்க, நான் ஊரை கூட்டிட்டு வரேங்கிறாங்க ரவடிங்க.
இது காதல் ஜோடிக்கு உள்ள இருக்காங்களா, என்னப்பா எனக்கு தெரியாம எப்படி உள்ள போனாங்கங்கிறாங்க. அதெல்லாம் தெரியாது, இப்போ போட்டு போறியா இல்லையா அப்படின்னு மிரட்டி இப்படி கோயிலை போட்டு வச்சிடுறாங்க. துர்காவும் நவீனும் வெளியில போலான்ட்டு வரும்போது அங்க கோயில் கதவை பூட்டி இருக்கிறாங்களேங்கிறாங்க. சரி விடு, நம்ம இருந்தது அவங்களுக்கு தெரியல, நம்ம விடியிற வரைக்கும் கோயிலே இருந்துட்டு விடிஞ்சதுக்கு அப்புறமா போய்க்கலாங்கிறாங்க நவீன். அதுவும் சரிங்கிறாங்க துர்கா. ரவுடிங்க உடனே சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி அவங்க ரெண்டு பேர்த்தையும் கோயிலுக்குள்ள வச்சு தான் பூட்டியிருக்கோங்கிறாங்க. அப்படியா, சரி விடு, அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன்ட்டு உடனே சந்திராவுக்கு ஃபோன் பண்றாங்க. ஆஹா சூப்பர், அப்படின்னா நீங்க ஊருக்குள்ள இருக்கிற பெரியவங்களை கூட்டிட்டு வாங்க, கோயிலையே அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு எங்க அக்கா காரிய மானத்தை கெடுத்து விட்டுடலாங்கிறாங்க சந்திரா. ஊர்க்காரங்க கொஞ்சம் அமைதியா இருந்தா கூட நீங்க தூண்டி விடுற மாதிரி பேசுங்க, வயசு பொண்ணும் வயசு பையனும் கோயிலுக்குள்ள இருந்துகிட்டு இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களே, இனிமே ஊருக்கு என்ன கெடுதல் வரப்போதோன்னு இப்படியெல்லாம் சொல்லுங்க, ஊர்க்காரங்களும் பயந்துக்குவாங்க. ஊர்க்காரங்களை ஏற்று பேசினானா எங்க அக்கா கறி எலெக்ஷன்ல தோத்து போயிடுவா பாருங்கிறாங்க. சரி சந்திரா, நீ சொல்றதும் சரிதான், அதே மாதிரி நான் பண்றேன்னு சொல்லிட்டு சிவனாண்டி ஊர்க்காரங்க கிட்ட போய் சொல்றாங்க.
சிவனாண்டி
ஊர் தலைவரையும் அந்த வைத்தியரையும் கூட்டிட்டு போறாங்க. என்ன செய்யறது, ஊருக்கு கேடு வந்துருமோன்னு பயமா இருக்குது. நம்ம ஊர் சாமுண்டீஸ்வரியோட பொண்ணு மூணாவது பொண்ணு துர்கா அவன் லவ்வரோட போய் கோயிலுக்குள்ள அண்டியிருக்கா, புனிதத்தை கெடுத்துட்டா, எல்லாரும் போய் நியாயம் கேட்கலாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க சிவனாண்டி.
சிவனாண்டி
சிவனாண்டி நல்லா யோசனை பண்ணிக்கோ, கோயிலுக்குள்ள அந்த பொண்ணும் பையனும் இருக்கிறது உண்மைதானான்னு கேட்குறாங்க வைத்தியர். அடா ஆமாங்க, நான் கண்ணால் பார்த்துட்டு தானே வந்து சொல்கிறேன், நாம சொன்னால் அந்த அம்மா நம்பாது, அந்த அம்மாவையே கூட்டிகிட்டு வந்து நேராக பார்க்கலாங்கிறாங்க. ஆமாம் அதுதான் சரி. சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு போய் கதவை தட்டுறாங்க. கார்த்தி, ரேவதி, வீட்டில் இருக்கிற அத்தனை பேர் வெளியில் வராங்க. என்னடா சிவனாண்டி எதுக்கு இந்த நேரத்தில் வந்திருக்கேன்னு சாமுண்டீஸ்வரி அம்மா கேட்குறாங்க. உங்கள் பொண்ணு துர்காவும் அவனோட லவ்வரும் கோயிலுக்குள்ளே இருக்காங்க, கோயிலோட புனிதத்தையே கெடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க சிவனாண்டி. என் பொண்ணு அப்படிப்பட்டவ இல்லை, அப்படி போயிருக்கவே மாட்டாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சரி அப்படின்னா துர்கா உள்ளே இருக்காளான்னு பாருங்கிறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி வீட்டுக்குள்ளே போய் துர்காவை தேடி பார்க்குறாங்க. ஐயோ எங்கே போனான்னு தெரியலையேன்னு ஆளுக்கு ஒரு மூலையை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ரேவதி கார்த்திகிட்டே என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்கிறாங்க. ஆமாம் சிவனாண்டி கோயிலை பார்த்துருப்பான் போல இருக்கு, அதனால தான் இவ்வளோ வந்து உறுதியாக சொல்லிட்டு இருக்கான், இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்னு குழப்பத்தோடு இருக்காங்க. அப்போ சிவனாண்டி கேட்குறாங்க, என்ன சாமுண்டீஸ்வரி உன் பொண்ணு வீட்டில் இல்லையா, அப்போ நான் சொல்கிறது தானே உண்மைங்கிறாங்க. இதை பாருடா சிவனாண்டி, நீ சொல்கிற மாதிரி என் பொண்ணு வீட்டில் இல்லைதான், ஆனால் அந்த நவீன் கூட கோயில் இருப்பான்னு சொல்கிறீங்களா, அதெல்லாம் பொய்யுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஏய் சிவனாண்டி, என்னை அசிங்கப்படுத்தணுங்கிறக்காக நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, இதெல்லாம் நம்ப முடியாதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அடப்பாவி, நான் கண்ணார பார்த்துட்டு வந்து சொல்கிறேன், இப்போ நீ ஏதோ நம்ப மாட்டியாங்கிறாங்க சிவனாண்டி. இந்த நேரத்தில் பொண்ணு வீட்டில் இல்லைன்னா அப்போ நான் சொல்கிறதான உண்மைங்கிறாங்க. டே நீ ஓவரா பேசாத, அப்புறம் இந்த சாமுண்டீஸ்வரி கோப்பன்னா நீ தாங்க மாட்டேன், நான் சொன்னால் நீ நம்ப மாட்டேன், எல்லாரும் வாங்க கோயிலில் போய் நேராக கையும் களவுமா பிடிச்சிடலான்னு சிவனாண்டி கூப்பிடவும் எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க.
ரேவதி
கார்த்திகிட்ட எப்படியாவது நம்ம துர்காவை காப்பாற்றி ஆகணும், ஏதாவது பண்ணுங்கிறாங்க. சரி நான் கோயிலுக்கு போகிறேன், நீ இங்கே இருக்கிறத பார்த்துட்டு சமாளிச்சுட்டு இருங்கிறாங்க கார்த்தி. சரின்ட்டு கார்த்தி மட்டும் கோயிலுக்கு போயிருக்காங்க. ரேவதி சாமுண்டீஸ்வரி கூட போகிறாங்க.
துர்காவும்
நவீனும் வெளியில வர முயற்சி பண்றாங்க. பயமா இருக்குது, எப்படி வெளியில போறதுன்னு தெரியலையேன்னு பயந்துட்டு இருக்கும்போது யாராவது நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்குள்ள இருக்கிற விஷயத்த அம்மா கிட்ட போய் சொல்லிட்டாங்கன்னா எங்க அம்மா கொன்னே போட்டுருவாங்கன்னு பயப்படுறாங்க துர்கா. நம்மளை தான் யாரும் பார்க்கலையில, நீ எதுக்கு தேவையில்லாம பயப்படுற, அமைதியா இருங்கிறாங்க நவீன். சாமுண்டீஸ்வரி, சந்திரா, சிவனாண்டி, ஊர்க்காரங்க எல்லாரும் வந்திருக்காங்க. ரேவதி சொல்றாங்க, கோயில் கதவை திறந்து நம்ம துர்காவை அசிங்கப்படுத்தக்கூடாது, துர்கா பேர்ல நம்பிக்கை இல்லாம கோயில் திறந்து பார்த்தா நம்ம துர்காவை அசிங்கப்படுத்தின மாதிரி ஆயிரும், வேண்டவே வேண்டாங்கிறாங்க ரேவதி.
அம்மா இந்த பாருமா
கோயில் கதவை திறந்து பார்த்தா உன் வீட்டு பொண்ணோட யோகிதை என்னங்கிறது இப்பவே தெரிஞ்சிருங்கிறாங்க சிவனாண்டி. ரேவதி இன்னும் கொஞ்சம் நேரம் பேச்சை வளர்த்தலான்னு சொல்லிட்டு, இதை பாருங்க, இந்த சிவனாண்டி ரொம்ப மோசமான ஆள், இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு ஊர்க்காரங்க எப்படி தான் வந்தாங்களோன்னு சந்தேகமா சொல்லிட்டு இருக்காங்க ரேவதி. இதை பாருமா, சந்தேகம்னு வந்துருச்சுன்னா அதை கிளியர் பண்ணிக்கணும், அதுதான் முறை. ரேவதி, நீ பண்றதெல்லாம் பார்த்தா துர்கா உள்ளதா இருப்பாளான்னு எனக்கு சந்தேகமா இருக்குது, அதே மாதிரி தானே அவங்களுக்கு சந்தேகம் வருங்கிறாங்க சந்திரா.
ரேவதி
நீ ஒன்றும் கவலைப்படாத, மடியில கனம் இருந்தா தானே வழியில பயப்படணும், நமக்கு தான் எந்த பயம் இல்லையே. கோயில் கதவை திறந்து பார்த்து இவங்க உள்ள போய் பார்த்துட்டு இவங்க தான் ஏமாற போறாங்க, நீ பயப்படாம தைரியமா இருங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
சந்திரா
சந்திராவிலேருந்து சிவனாண்டியிலேருந்து ஊர்க்காரங்க எல்லாரும் கோயிலுக்குள்ள போய் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியா கார்த்தி பின் வழியா போய் நவீனையும் துர்காவையும் பார்த்துடுறாங்க. ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, வெளியில ஊர்க்காரங்களும் உங்க அம்மா எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க தெரியுமாங்கிறாங்க. இதை கேட்டது துர்கா ரொம்பவே பயப்படுறாங்க. ஐயோ மாமா எப்படியாவது எங்களை காப்பாத்துங்கன்னு கெஞ்சுறாங்க. அவசரப்படக்கூடாது நான் சொன்னனால ஏன் இப்படி அவசரப்பட்டீங்கன்னு கார்த்தி கேட்கவும், இன்னும் 2 நாளையில நிச்சயதார்த்தம், அதை என்னால் ஏற்றுக்க முடியல, அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன்னு சொல்றாங்க துர்கா. சே, நான் தான் சொன்ன நல்லா பொறுமையா இருக்க சொல்லி, சரி இதுக்கப்புறமா பேசிட்டு இருக்க வேண்டாம், அவங்க கண்ணில் படுறதுக்கு முன்னாடி சீக்கிரம் வெளியில போயிடலாம் வாங்கன்னு கார்த்தி நவீனிய துர்காவையும் அவசரமா வெளியில கூட்டிட்டு போயிடுறாங்க. ஒரு வழியா 2 பேர்த்தையும் காப்பாத்திடுறாங்க. இங்க சிவனாண்டி சந்திரா எல்லாரும் கோயிலுக்குள்ள தேடி பார்த்துட்டு, ச்சே இவங்க 2 பேர்த்தையும் உள்ள வச்சு தானே போட்டு சொன்னோம், உள்ள தேடி பார்த்தா எங்கேயும் காணமேன்னு சிவனாண்டி டென்ஷனா நிக்கிறாங்க. இங்க சந்திராவும் இவங்க 2 பேர்த்தையும் கையும் களவுமா பிடிச்சிட்டு போலான்னு வந்தா இங்க 2 பேர்த்தையுமே காணுமே, அப்ப எங்க தான் போயிருப்பாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க சந்திரா. ஐயோ அக்கா காரி முன்னாடி இப்பவும் அசிங்கப்பட்டு நிக்க போறோமே, இப்ப துர்காவை கையோட கூட்டிட்டு போகலைன்னா அக்கா காரி நம்ம மூஞ்சில காரி துப்புவா. ச்சே, கோயிலுக்குள்ள வச்சு தானே பூட்டி வைக்கிறதா ரவுடிங்க சொன்னாங்க, இப்ப கோயிலுக்குள்ள எங்கேயுமே காணுமே, அப்படி இருக்க எப்படி தப்பிச்சிருப்பாளுங்க, ஒருவேளை கோயிலுக்குள்ள தான் இருந்தாங்களா இல்ல வெளியில போயிட்டாங்களா ஒன்றும் தெரியலையே. இப்ப வெளியில போனா எங்க அக்கா காரி ரொம்ப கேவலமா பேசுவாளே, இப்ப என்னங்க பண்றது சந்திரா சிவனாண்டி கிட்ட கேக்குறாங்க. ஆமா சந்திரா, அந்த ரவுடிங்க கோயிலுக்குள்ளதான் வச்சு பூட்டுன்னு தான் சொன்னானுங்க, அதுக்கப்புறம் இப்ப திடீர்னு எப்படி காணாம போயிருப்பாங்க ஒன்றும் புரியலையே, இன்னும் கொஞ்சம் நல்லா தேடி பார்க்கலாமாங்கிறாங்க. எங்க இவ்வளவு பேர் சேர்ந்து தேடி பார்த்தாச்சு, இதுக்கப்புறமும் இல்லைன்னா அவங்க கண்டிப்பா இங்க இருக்க வாய்ப்பே இல்லை, அந்த டிரைவர் பையன் தான் ஏதாவது பண்ணியிருப்பானோங்கிறாங்க. இருந்தாலும் இருக்கலாம் சந்திரா, கோயிலில் இருக்கிற விஷயம் தெரிஞ்சதும் அவ ஏதாவது ஒரு வழியில வந்து காப்பாத்திருப்பான்.
அதெல்லாம்
அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப சாமுண்டீஸ்வரி முன்னாடி போய் மறுபடியும் நம்ம தலை குனிஞ்சு நிற்க முடியாது போச்சு சந்திராங்கிறாங்க சிவனாண்டி. ஆமாங்க, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, வாங்க எங்க அக்கா காரி முன்னாடி போய் நம்ம காணோன்னு தான் சொல்லணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவும் சிவனாண்டியும் வெளியில வராங்க.
சரி
சாமுண்டீஸ்வரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்னாச்சு, எங்க என் பொண்ணு இங்கதான் இருக்கான்னு சொன்னியல்ல, ஏடா சிவனாண்டி அசிங்கப்படுத்தணும்னு முடிவு பண்ணி தானே நீ கூட்டிட்டு வந்த, எங்கடா என் பொண்ணு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்கவும் சிவனாண்டி பேசாம தலை குனிஞ்சு நிக்கிறாங்க.
என்னையா
ஊர்க்காரங்களும் ஐயய்யே இந்த ஆள் பேச்சை கேட்டு நாங்க வந்தது பெரிய தப்பா போச்சுங்கம்மா, உங்களை அவமானப்படுத்தின மாதிரி ஆயிப்போச்சு, எங்களை மன்னிச்சிடுங்கன்னு ஊர்க்காரங்க எல்லாரும் சாமுண்டீஸ்வரி கிட்ட கேட்குறாங்க. போதும் நிறுத்துங்க ஐயா, இவன் பேச்சை கேட்டுக்கிட்டு என்னையும் இங்க கூட்டிட்டு வந்து நிறுத்துனீங்கல்ல, இப்போவாவது இந்த சிவனாண்டி யாருன்னு தெரியுதா, இவனை எலெக்ஷன்ல நிக்க விடலையேன்னு வயிற்றுச்சல இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான், எல்லாத்தோட நேரத்தையும் வீண் பண்ணிட்டு இருக்கிறான், எவ்வளவு மன உளைச்சலையும் டென்ஷனையும் கொடுக்குறான் பாரு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி திட்டிட்டு திரும்பவும் ஆமா துர்க்கா இந்த நேரத்துல எங்க போயிருப்பான்னு யோசிக்கிறாங்க. அக்கா அதெல்லாம் இருக்கட்டும், ஆனா வீட்டுல நம்ம துர்காவை காணல, அது உண்மைதானே அப்படின்னு சந்திரா கேட்குறாங்க. என்ன சந்திரா, நீயே என் பொண்ணுக்கு கெட்ட பேர் வச்சிடுவே போல இருக்கு, கொஞ்சம் பேசாம அமைதியா வர முடியாதா அவ திட்டி தீக்குறாங்க சாமுண்டீஸ்வரி.
சந்திரா
இல்லக்கா, இருந்தாலும் நம்ம வீட்டுல துர்காவை காணல, அவர் சொல்ற மாதிரி நமக்கு சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க.
ஒருவேளை
நம்ம தான் துர்காவை நல்லா தேடாம விட்டுருப்போம், வாங்க வீட்டுக்கு போய் பார்க்கலான்னு சொன்னா தான் நவீன் கூட ஓடிட்டாளே, அப்புறம் எப்படி வீட்டுல இருப்பா அப்படின்னு சந்திரா பிடிவாதமா இருக்காங்க.
அவன்
சந்திராவை வலுக்கட்டாயமா சாமுண்டீஸ்வரி கூட்டிட்டு போறாங்க. வீட்டுல போய் பார்க்கும்போது அங்க துர்கா வீட்டுல தான் இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி பார்த்துட்டு, துர்கா இவ்வளவு நேரமா நீ எங்க போனேன்னு கேக்குறாங்க. அம்மா ஏமா காத்து பத்தல, அதனால கொஞ்சம் காத்தாடி இப்படி நடந்துட்டு வரலான்னு வந்தேன், என்ன எதுக்காக தேடுறீங்கன்னு கேக்குறாங்க துர்கா.
ரூம்ல ஓ
அப்படியா, கொஞ்ச நேரத்துல நான் பயந்தே போயிட்டேன். இதோ இந்த சிவனாண்டி இருக்கானே, அவன் பண்ற வேலை, நீயும் அந்த நவீன் பையனும் ஓடிட்டு தான் வந்து சொன்னான், எல்லாத்தையும் திரட்டிட்டான், ஊரே திரண்டு கோயிலுக்கு முன்னாடி போய் பார்த்துட்டு வந்தோங்கிறாங்க. இதை கேட்ட துர்கா, ஏமா என் மேல அவ்வளவு நம்பிக்கை இல்லைல்ல, என்னை சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு தாம் தூம்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, இல்லை துர்கா, என்னை மன்னிச்சுடு, உன்னை நான் சந்தேகப்பட்டது தப்பு தான், மற்றவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நான் நடந்துக்கிட்டது எவ்வளோ பெரிய முட்டாள்தனங்கிறது எனக்கு நல்லா புரியுது. இந்த சந்திரா ஒரு பக்கம் நம்ம துர்கா அப்படித்தான் பண்ணியிருப்பான்னு இவ தான் பிடிவாதமாக சொல்லிட்டு இருந்தாங்கிறாங்க. அப்போ துர்கா சந்திராவை பார்த்து முறைக்கிறாங்க. சித்தி, என்னை தூண்டியும் விட்டுட்டு இந்த மாதிரி எனக்கு பின்னாடியே வேவு வாக்கு வந்தீங்களா, உங்க முகத்துல இனிமே நல்லா கறியை பூச போறேன்னு நினைக்கிறாங்க.